என்ன ஒரே வாசமா இருக்கப்பா, என்னப்பா அது கடுமையா இருக்க வாசம், வீட்டுக்குள்ள வர முடியலையே.
என்ன இங்கே இது நடந்துக்கிட்டு இருக்குண்ணே, கிண்டல் நடந்துக்கிட்டு இருக்கு, கிண்டல்.
அது சரி, இன்னைக்கு ஒரே கிண்டல் தானே அந்த மலைக்கு அதுக்கு நல்லா சுட சுட.
இப்போ எங்கே திருச்சியிலேருந்து வரீங்கண்ணே?
இல்லை தம்பி, நான் குறிச்சியில இருந்து வரேன்.
ஆ, குறிச்சியிலேருந்து.
ஆமா, கிட்டடிச்சியிலே தான் வரேன்.
நல்லா இருக்குல்ல? நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாமல் இருந்தாலும் கட்டிங்கிலே தான் இருக்க போகிறேன்.
சூப்பராக இருக்கு. அவ்வளோதான். எந்த கட்டிங்க?
ஆ, கெப்பு கட்டுறங்க தான்.
அந்த சிலுக்குக்கு பிறகு இந்த சிலுக்கு செஞ்சதை இப்பதான் சாப்பிட போறேன்ப்பா. வாங்க பார்ப்போம்.
சூப்பரான சுண்டல் ரெடி ஆகிட்டு இறக்கிடலாம்.
அண்ணே, பார்க்கறது எப்படி இருக்கு?
ஆ, பார்க்கறதுக்கு பட்டை கிளப்புது தம்பி. இது மாதிரி மழை பெய்யறப்பெல்லாம் சுண்டல் செய்யணும்னா அண்ணியை தேடிக்கிட்டு வரணும், அந்த அளவுக்கு.
ம், சரி சரி, வாங்கி நிறையா வச்சிங்க ஸ்டாக்கு.
ஆ,
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க?
எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளாக தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது. அடமழை மாதிரி பெஞ்சிட்டே இருக்குது. நாங்கள் வந்து வீட்டிலே தான் இருக்கிறோம். சரி, என்ன சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ ரஷ்யாக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு நான் வந்து சுண்டல் செஞ்சு தரேன், எல்லாரும் வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதை தான் வந்து செஞ்சுருக்காங்க. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
சுட சுட சுவையான சுண்டல் இருக்கு. இப்போ வந்து எனக்கு வாய் ஊறுதப்பா. அந்த வட்டக்கிராம்பு வாசத்திலே தான் இப்போ அவ்வளோ தூரம் வந்திருக்கிறேன். வாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டை கண்டுபிடிச்சிடலாம் எப்படி இருக்குன்னு.
ரஷ்யா செஞ்ச பச்சை பட்டாணி சுண்டல் பட்டையை கலப்பும் போது எங்களுக்கு மழை குளிருக்க ஏத்தது.
ஏன்னா நான் அன்னைக்கு கிண்டல் தான் செய்வாங்கன்னு பார்த்தா சுண்டல் செய்கிறாங்களேண்ணா.
சுண்டல் பிரமாதமாக செய்வா.
ஆ,
அன்னி சுண்டல் வந்து பட்டையை கலப்ப போகுது.
அவ யாரு
சாப்பிட்டுட்டு எங்கே போகிறதுன்னு தெரியலப்பா. ஓடுறதா ஒடியாறதா ரோடு போடுறதா என்னன்னு ஒன்றும் வர புரியல. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். வாங்க சாப்பிட்டு
எங்கே பார்த்தாலும் சுண்டல் போட்டு வைப்பாங்க, திங்கிறதுக்கு பிரமாதமாக இருக்கும். இன்னைக்கு அதை விட டேஸ்ட்டாக நம்ம ஆடல் அழகி அபிநய சுந்தரி சிலுக்கு சுமிதா அதங்குடி ரஷ்யா பச்சை பட்டாணி சுண்டல் சும்மா பட்டைய கலப்புமா செஞ்சிருக்கு. வாங்க தின்னு பார்க்கலாம். உங்களுக்கு வேணும்னா வாங்க திம்போம்.
ஆரம்பிச்சிடலாமாண்ணா?
வாங்க ஆரம்பிச்சிருவாப்பா.
ஆரம்பிச்சிடலாம்.
இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது.
திங்கிறதுக்கு முன்னே அவ்வளோ ஃபேமஸாக இருக்குது தின்னா.
ஆ, ஓட வேண்டியதுதான்.
ஆனால் அந்த சிலுக்குக்கு பிறகு இந்த சிலுக்கு செஞ்சதை இப்போ தான் சாப்பிட போகிறப்பா. வாங்க பார்ப்போம்.
வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? 2-3 நாளாக எங்கள் ஊரில் மழை. இந்த மழைக்கு வந்து பச்சை பட்டாணி, இந்த மழைக்கு ஏற்ற பச்சை பட்டாணி சுண்டல் செஞ்சு சாப்பிட போகிறோம். எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பச்சை பட்டாணி வந்து குக்கரில் தான் வேக விட போகிறோம். ஒரு 5 விசில் வந்தோன்னே நல்லா குழைவாக வந்தோன்னே எடுத்துக்கலாம்.
அண்ணே, நல்லா முழுசாக இருக்கணுமா, நல்லா குறைவா இருக்கணுமா?
பட்டாணி வந்து முழுசாக இருக்கணும், ஆனால் வெந்து இருக்கணும் நல்லா. இப்போ கொட்டிக்கலாம் குக்கரில். பட்டாணிகளில் வந்து கழுவிட்டு தான் நான் ஊற வச்சேன். நான் கழுவலன்னு நினைக்காதீங்க. இது வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 5 விசில் விட்டாச்சு, நல்லா வந்துட்டு இப்போ பார்க்கலாம்.
அண்ணே ஆவி பறக்குது போல இருக்க.
ஆ, ஆவி பறக்குது. நல்லா வெந்துட்டு கடலை.
ம்,
இதுதான் சுண்டலுக்கு பதமான வேக்காடு. இது கரெக்டான பதம் இதுதான்.
கரெக்டான பதம்.
சுண்டல் செய்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். கறி மசாலா, கரம் மசாலா, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை வகையை, வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து பொடுசாக நறுக்கி வச்சுக்கிறோம், பச்சை மிளகாய் தான் அதுக்கு தேவையான பொருள். சுண்டல் தாளிக்க சட்டி அடுப்பில் வச்சிடலாம். சட்டி சூடாயிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அண்ணே ஹேர் ஸ்டைல்,
ஆ
அதுக்குள்ளாத இதை மட்டும் எடு.
அண்ணே ஹேர் ஸ்டைலாம் பயங்கரமாக இருக்க.
ஆ ஆமாம், தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு, தாளிச்சிக்கலாம்.
ம், பரவாயில்ல. சைடு கிப்பி நல்லா இருக்கா ஹேர் ஸ்டைலு?
அக்கா என்னமோ முடி வளர்க்க கூடாதுன்னுட்டாங்கங்க.
ம்,
இந்த மாதிரி தான் ஸ்டெப்பு கட்டிங் வெட்ட போறாங்களாம்.
நல்லா இருக்கா, நல்லா இருக்கா?
ஆமாம், மழை நேரத்துக்கெல்லாம் தலையெல்லாம் நனைஞ்சிட்டுன்னா தலை காய வைக்க ரொம்ப சிரமமாக இருக்கும், புரடியை கனத்துக்கும்.
ம் ம்,
அதனால கட்டிங்கி தான் வெட்டிக்க போகிறேன் இனிமே.
சரி சரி சரி, சூப்பராக இருக்கு.
ஆ, நல்லா இருக்குல்ல? நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாமல் இருந்தாலும் கட்டிங்கிலே தான் இருக்க போகிறேன்.
அவ்வளோதான். எந்த கட்டிங்க?
ஆ, செப்பு கட்டுறங்கி தான்.
ஸ்டெப் கட்டிங்.
ஆ, செப்பு கட்டங்கி.
சரி.
என்ன கட்டிங்க? புதுசாக செய்ய கட்டிங்கி வச்சுக்கிறதுனால வரல எனக்கு. எண்ணெய் சூடாயிட்டு பட்டை வகை சேர்த்துக்கலாம். அன்னாசி பூ, பட்டை, கிராம்பு, வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய்லாம் நல்லா வதங்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
இதனால சுண்டல் வந்து நான் செஞ்சு அக்கா சாப்பிட்டாங்க. இன்னைக்கு வந்து அக்கா பக்குவத்துல செய்யறாங்க. இப்ப நாங்க சாப்பிட போறோம். பாருங்க, இஞ்சி பூண்டோட வாசனையே பாருங்க, பக்கத்துலயே நிக்க முடியல, ஆளே தூக்குது. அந்த அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டோட வாசம் கும்முன்னு இருக்கு.
கறி மசாலா இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அடுத்தது வந்து கரம் மசாலா, மஞ்சள் தூள் ரெண்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை பட்டாணி வந்து வேக வச்சு வச்சுருக்குறோம், அதை கொட்டிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கிடக்கு, நல்லா வேக வச்சுக்கலாம் கலந்து விட்டு.
அண்ணே அந்த மழை பெய்யறதுக்கும் அதுக்கும்
ஆ, மழை பெய்யறதுக்கு சுண்டல் சாப்பிட்டோம்னா நல்லா இதமாக இருக்கும் தம்பி.
நல்லா கிண்டல் பண்ணிட்டு சாப்பிட்லாம்.
நல்லா கிண்டல் பண்ணிக்கிட்டே சாப்பிடலாம். நீங்கள் கேட்டீங்கல்ல டவுனுக்கு போனால் என்ன சாப்பிடுவீங்கன்னு, எனக்கு பிடிச்சது வந்து இந்த சுண்டல் தான் தம்பி பிடிக்கும்.
ஆ, அப்புறம் நீங்கள் நான் கேட்டதுக்கு ஒன்றும் சொல்லலையே. நீங்கள் டீ வாங்கி கேட்பேன், டீ வேணான்னு சொல்லிடுறேன்.
டீ அந்த சாப்பிட்ற பொருள் என்ன கேட்டிங்களே, அதனால நான் விட்டுட்டேன்.
ம்,
இது வந்து பஸ்ஸில் உட்காந்துருக்கையில் இந்த தள்ளுவண்டியில் போட்டுக்கிட்டு வரையில எனக்கு இந்த சுண்டலுக்கு மேலே தான் ஆசையாக இருக்கும்.
சரி சரி.
அவ்வளோ பொருள் இருந்தாலும் இந்த சுண்டல் தான் சாப்பிட ஆசைப்படுவேன்.
ம் ம்,
ம், அதனால இன்னைக்கு என் கை பக்குவத்திலே செஞ்சு புல் கட்டு கட்ட போகிறேன்.
அதாவது கிண்டலும் செய்வீங்க, சுண்டலும் செய்வீங்க.
ஆமாம் ஆமாம், இந்த சுண்டலில் கொஞ்சோண்டு அரைச்சி சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். அதனால கொஞ்சம் சுண்டல் எடுத்துருக்குறேன்.
குழ குழப்புக்காக நீ.
ஆமாம், நல்லா ஆற விட்டு அரைச்சி இதில் சேர்த்துக்குவோம் ஆனந்தி.
ஆ.
நீ கிண்டல் பண்ணால் பத்தாது, நல்லா கிண்டணும்.
ஆ கிண்டலும் பண்ணுவேன், கிண்டியும் விடுவேன், சுண்டலும் பண்ணுறேன்.
ஆ ஆ சரி சரி.
இது அரைச்சி வச்சுருக்குறோம். இது சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டா திக்னஸ் கிடைக்கும்.
ம்
இது கூடயே வந்து தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்குவோம். பாருங்க எப்படி கிண்டுறேன்னு.
ம் திக்னஸ் கிடச்சிட்டு போல இருக்க.
ஆ
பட்டை கலப்புது.
பட்டை கலப்புது. இது மாதிரி மழை பெய்கிறப்பெல்லாம் சுண்டல் செய்யணுன்னா அண்ணியை தேடிக்கிட்டு வரணும், அந்த அளவுக்கு.
ம் சரி சரி, வாங்கி நிறையா வச்சிங்க ஸ்டாக்கு.
ஆ
வாசம் கும்பன் இருக்கானே,
மாதம் வந்து கும்முன்னு இருக்குன்னா திருச்சிராப்பள்ளி ஏறி போவேன், சிரிச்சுக்கிட்டே போவேன்.
எப்படி நீ போவான்? ம் சூப்பராக இருக்கு வாசம்.
ஆ ஆமாம்,
பார்ப்போம், திருச்சிலேருந்து யாரும் கமெண்ட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
அண்ணியா கொக்கா நானா.
ஆ பாப்போம், யார் திருச்சிலேருந்து வருவாங்க இப்போ பார்த்துருவோம்.
ஆ ஆ
என்ன ஒரே இடம் வாசமா இருக்காப்பா, என்னப்பா அது அருமையா இருக்க வாசம், வீட்டுக்குள்ள வர முடியலையே.
என்ன இங்கே இது நடந்துக்கிட்டு இருக்குண்ணே, கிண்டல் நடந்துக்கிட்டு இருக்கு, கிண்டல்.
அது சரி, இன்னைக்கு ஒரே கிண்டல் தானே அந்த மலைக்கு அதுக்கு நல்லா சுட சுட.
இப்போ எங்கே திருச்சிலேருந்து வர்றியாண்ணே?
இல்லை தம்பி, நான் குறிச்சியில இருந்து வரேன்.
ஆ குறிச்சியிலேருந்து.
ஆமாம், கிட்டடிச்சியிலே தான் வரேன். இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரேன்.
திருச்சி. ஆ ஆ
இந்த வாசம் அது வரையும் ஆளை தூக்குடிச்சு டக்குன்னு கிளம்பி வந்து வலிக்கிட்டு தான் விழுந்துட்டாங்க.
சரி.
தொடர்ச்சி நோட்டு வாசல்ல இந்த மாதிரி வலிக்கிட்டு அடிச்சு
ஆ ஐயா
பாசி பிடிச்சி போயிடுச்சியா?
அவளை ஆவலை போட வந்துருக்குறாங்க. அண்ணி செய்கிற சுண்டல் தின்னுட்டு கிண்டல்
ஏன் பாருங்க,
அண்ணே,
பண்ணணும்னு.
பாசி பிடிச்சி போச்சு. போய் செருப்பு போட்டு வந்து சட்டை வலிக்கிட்டு இங்கே வந்து விழுந்து மல்ல கொண்டு உடியாந்து துறைச்சி தூக்கிட்டாரு.
சரி, எப்படி தெரியும்? யாரும் சொல்லி எப்படி தெரியும் உனக்கு சொல்றது செய்யறது?
இந்த வாசம் தான் பட்டக்கரம் போச்சாங்க, ஆளை தூக்குதையா.
அதான். ஓ, திருச்சி போகும்போது தான் குறிச்சி வரையும் போயிட்டல.
குறிச்சி வரி வந்துச்சியா
பரவாயில்ல.
சுண்டலை பார்த்துட்டு அத்தை வலிக்கு கீழே விழுந்து எந்திரிச்சு வந்துருக்குறாங்க.
ஆமாம், அதான் கிண்டல் பண்ணணும்னு வந்தாங்க. அவங்க சுண்டல் திங்கிறதுக்குள்ளே பழகிட்டு விழுந்துட்டாங்க. சூப்பரான சுண்டல் ரெடி ஆகிட்டு இறக்கிடலாம்.
அண்ணே பார்க்கறது எப்படி இருக்கு?
ஆ பார்க்கறதுக்கு பட்டை கலப்புது தம்பி.
பாருங்க, எல்லாரும் ஆவலோட வந்துட்டாங்க.
கொஞ்சம் வேகமா இறக்குங்கப்பா, மழைக்கு அதுக்குமா இங்க
என்ன ஏ இங்கே பாருங்க, எல்லாம் ரெடியாக நிற்கிறாங்களே கியூவில்.
கொஞ்சம் குயிக்கா இறக்குங்க, மழைக்கு அதுக்கும் வாசம் ஆளை தூக்குது.
எல்லாம் சுண்டல் சாப்பிட்றதுக்கு.
ஆ
இதுக்கு மேல வெயிட் பண்ண முடியாது பாருங்க என்னால.
ஆ
அண்ணா எப்படி இருக்கு வாசம்?
அதை கூடி அழகி செஞ்ச சுண்டலுக்கு இவ்வளவு பேரு காத்திருக்கிறோம்.
வெறும் அழகிக்கிற எப்படின்னா அது?
நம்ம ஆடல் அழகி அபிநய சுந்தரி சிலுக்கு சுமிதா அதை கூடி செஞ்ச கொண்டக்கடலைக்கு கொண்டக்கடலை சுண்டலுக்கு இவ்வளவு காத்திருக்கிறோம்.
பட்டாணி சுண்டல் மாத்திட்டாங்க.
என்ன பச்சை பட்டாணிண்ணா?
கொண்டை பட்டாணி இல்லைண்ணா, பச்சை பட்டாணி சொல்லுண்ணா.
பச்சை பட்டாணி சுண்டலுக்கு
ஆ
இந்த அடுத்தது மாமி வந்துட்டாங்க பாரு ஆனந்தி.
ஆமா ஆமா,
வாசல்
எல்லாம்
எல்லாம்
கம்முன்னு கீழே நிற்கும்னா கறி குழம்பு வரைக்கும் தூக்குது.
வரிசையில் நிக்கிறத பாரு, நாங்க என்ன சுண்டலே இறக்கல.
ஆளு கும்முன்னு இருக்குல்ல.
திருச்சி வரைக்கும் வாட போகுதுல்ல.
என்ன நாங்க சுண்டலே இறக்கல, வரிசை பிடிச்சி நிக்கிறத பாரு தட்டோட.
சரி சரி அண்ணி,
ஆமா ஆமா.
ஆ ஆ
கூட்டம் தாங்காது பிறகு இறக்க இறக்க இறக்குங்க, ஆஃப் பண்ணிட்டு.
இதுக்கு மேலே வெயிட் பண்ண
இறக்கிடலாம்ண்ணே.
ஆ
முடியாது, வாங்கப்பா வேகமா.
ஆ நான் எப்படி சுண்டல் செஞ்சுருக்கிறேனே அதே மாதிரி செஞ்சு பாருங்க, பட்டையை கலப்போம்.
ம்
அப்போதான் மழை நேரம் நல்லா ஓட்டமாக இருக்கும். 2 3 3 ஸ்பூன் வாங்கிக்க.
உட்காரு உட்காரு.
அன்னைக்கு ராத்திரிலேருந்து சரியில்லை, சோளம் மின்னத்துலேருந்து. என்னது எனக்கு மருதாணி துவையல் மாதிரி ரவுண்டு வச்சிருக்கிறேன்.
வெங்காயத்தை நிறைய போடுவோம்.
நான் ஆவலாக இதுக்காக வச்சு உளுந்து எழுந்திரிச்சு வந்திருக்கிறேன்.
நிறைய
ரொம்ப குறையுதாப்பா எனக்கு.
அத்தா, நம்ம எங்க வெளியில போனோம்னா நம்ம அதிகமா சாப்பிடறது என்னங்கத்தா?
இதுதான் இந்த பொருள் தான். ஏப்பா எங்கள் பெரிய அண்ணி செஞ்ச சுண்டல், பச்சை பட்டாணி சுண்டல் வாசம் கம்முன்னு தூக்குது.
இந்த வந்துருச்சு.
ஆனால் இப்போ தான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன் டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு.
மாமா கொடுத்தாச்சா?
செமையாக இருக்குது தம்பி, நம்பர் 1.
ம் ஏங்க அப்பா.
அந்த மழை நேரத்துக்கு அதுக்கும்
பிரமாதமா இருக்கிறாமியா,
ஆ
ம்.
பிரமாதம்.
கிண்டல் பண்ணாம சும்மா சுண்டலை தின்னுட்டு சொல்லுங்க, கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காம.
ஆளுதான் பஞ்சா
ஆ
சூப்பரா இருக்கு.
தம்பி, தம்பி ஆளுதான் கொஞ்சம் பஞ்சா இருக்குன்னு நினைச்சேன்.
ம் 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 ஏ அப்பா.
சுண்டல் நம்பர் 1. ம்
ஆமா ஆமா அக்கா, சுண்டல் இது வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு அவங்களே செஞ்சுட்டாங்க.
அதான் எப்படி இருக்கு? சாப்பிட்டு பாரு, சாப்பிடு சாப்பிடு.
செம்மையா இருக்கு.
குண்டால உள்ளது எனக்கே பத்தாது பாருங்க.
அதான் எப்படி இருக்கு?
சாப்பிடுங்க, பொறுமையா சாப்பிடுங்க.
செம்மையா இருக்கு.
கடையா உங்கள் வண்டி கடையில் வாங்குற மாதிரி இருக்கா? அதை விட டேஸ்ட்டாக இருக்கா?
அப்படியே தான் இருக்கு.
சரி.
வண்டி
அதை
இல்லை, அதை விட எனக்கு
தட்டு
விட டேஸ்டா இருக்குது.
கொஞ்சம் இது நல்லா இருக்குது தம்பி.
ஆ
அதை விட இது கொஞ்சம் டேஸ்ட்டு தெரியுது.
சரி சரி
நல்ல டேஸ்ட்.
நல்லா வெந்துட்டு.
மாமா, அதோட ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
சரி சரி சரி.
டேஸ்டா இருக்கு. ம்
அம்மா எப்படி இருக்கு?
கறியில செஞ்சது மாதிரிக்கே இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா கடை, நம்ம கடையில் வாங்குறத விட இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ
நிறைவா இருக்கா?
பாப்பா எப்படி இருக்கு?
செம டேஸ்டா இருக்கு. கடையில் வாங்குறத விட இதான் எனக்கு பிடிச்சிருக்கு.
மாஸ்டர் மாஸ்டர் யாரு? நீ பட்டாணி மாஸ்டர் யாரு?
பட்டாணி மாஸ்டர் அவங்க தான்.
எல்லாரும் சொன்னா சரிதான், நான் சொன்னா நம்ப மாட்டேங்க.
ஆ ஆ.
அதனால எல்லாரும் சாப்பிட்றவங்க அனைத்து பேரும் சொன்னாக்கா கரெக்டாக இருக்கும்.
இந்த மழை விட தட்டியா ஆளுக்கு ஒருத்தர் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க, நல்லா சுவையாக சாப்பிடுவான்ப்பா.
எப்படிப்பா இருக்கு?
இந்த அடமழைக்கு சரியான பட்டாணி சுண்டல் செஞ்சுருக்கிறாங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
எப்படி இருக்கு?
சொல்லவே வேண்டியது இல்லைங்க, அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்டா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஆனால் எங்கே போனாலும் நாங்கள் சுண்டலை கண்டா வண்டியை நிறுத்திடுவோம்.
எங்க வீட்டுக்காரவங்களுக்கும் அத்தானுக்கும் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து நான் போகிற இடம்னாக்கா அந்த சுண்டலை தான் வாங்கி நாங்கள் சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்டா இருக்கு.
எனக்கும் தான் ஆனந்தி, இந்த சுண்டல்னா எனக்கு ஆசையாக இருக்கும், வேற எதுவும்
ம்
ஆனால் ஒன்று,
வாங்கி திங்க மாட்டேன்.
பெருமா வரணும்.
எல்லாரும் வெளில போனால் டீ குடிக்கிறவங்க என்ன வரும்ல, நாங்கள் இதை மட்டும் வாங்கிடுவோம் சுண்டலை.
ஆமாம் ஆமாம். நாங்கள் டீ குடிக்கவே மாட்டோம். அதனால அத்தானி இங்கே கூட வந்தவங்க அவங்களும் பழகிட்டாங்க. எங்கே போனாலும் அவங்களும் டீ சாப்பிட மாட்டாங்க. நாங்கள் மெயினாக சாப்பிட்ற ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த சுண்டல் தான்.
ஓட்ட பாருங்க, 3 ரவுண்டு ஓடிட்டு.
அத்தான் ஏன்னா அத்தா சாப்பிட்டு மூஞ்ச பாருங்க, வேர்த்து.
ரஷ்யா
ஆ
அண்ணா
ம்
அதையும் வை, சாப்பிடுறதில்ல.
அண்ணா என்னண்ணா மூஞ்சி எப்படி இருக்கு?
வேக்குது.
ஆ
வேண்டாம்.
ஐயோ.
எத்தனை ரவுண்டு வந்துச்சு?
மூணு ரவுண்டு சூடாக சாப்பிட்ட வேண்டாம், வேர்த்து ஊற்றுது. நல்லா டேஸ்டாக இருக்கா?
இந்த மழை நேரத்துலயும் வேர்க்கிறது உங்க ஒரு ஆளுக்கு மட்டும்தான்.
அதான் பாரா, இங்கே சூடாக இருக்குமுன்னா 3 ரவுண்டு அடிச்சுட்டா நல்லாவும் இருக்கு, டேஸ்டாகவும் இருக்கு.
சாப்பாடு.
மழை நேரத்துக்கு ஏற்ற சூடான சுண்டல் கிண்டல் பண்ணிக்கிட்டே சாப்பிட்டுட்டோம். ஆடல் அழகி அபிநய சுந்தரி, ஆடல் அழகி அபிநய சுந்தரி சிலுக்கு சுமிதா அதங்குடி ரசியா சுண்டா செய்த சுண்டல் அவ்வளோ ருசியாக இருந்தது. நாங்களும் சுண்டல் தின்னுக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டே தின்னுட்டோம்.